ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட சுத்தமான தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கொல்லிமலையில் விளைக்கப்பட்ட மிளகு எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒன் வீக்குக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை அழகாக வந்துட்டு ரெடி பண்ணி பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு கொரியர் பண்ணி விட்டுருவோம். இந்த பதிவு எதை பற்றி இருக்குது அப்படின்னா, நம்ம வயலில் வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட பார்க்குறது வந்து ஃபைவ் ஏக்கர்ஸ் அப்படின்னு நான் எல்லாருக்கும் தெரியும். அஞ்சு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருந்தோம், ஒரு ஏக்கர் நெல் நட்டிருந்தோம், இன்னும் ரெண்டு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அதாவது குச்சி கிழங்கு நட்டிருக்கோம். அதில் வந்து நெல் வந்து அறுவடை பண்ணியாச்சு. அதை தான் நீங்கள் கடைசி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. குண்டு நெல் தான் போட்டிருந்தோம், அதை அறுவடை பண்ணியாச்சு, நல்ல மகசூல் வந்தது. அடுத்ததாக இன்னும் ரெண்டு ஏக்கரில் வந்து நம்ம மக்காச்சோளம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து எப்படி மகசூல் தந்தது, என்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். மக்காச்சோளம் வந்து ரெண்டு பட்டத்தில் போடுவாங்க. ஒன்று வந்து தைப்பட்டம் போடுவாங்க, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் போடுவாங்க. மக்காச்சோள வாழ்நாள் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கொஞ்சம் கம்மி தான். மற்றதை வந்து நம்ம வெங்காயம் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மக்காச்சோளத்துக்கு வந்து வேலை கொஞ்சம் கம்மி தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து எல்லாமே பில்லுக்கு எல்லாத்துக்கும் மருந்து வந்துருச்சு. புழுவுக்கு பில்லுக்கு எல்லாமே மருந்து வந்ததுனால நம்ம களை எடுக்கிறது இல்லை, அப்படியே வந்து மருந்து அடிச்சிடுறோம். ஸோ அதனால் கொஞ்சம் வேலை சுமை கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைமும் நம்ம மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா நம்ம தள்ளு வண்டியில் தான் போட்டோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து நம்ம இந்த தள்ளு வண்டி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து என்கிட்ட கொஷின் கேட்டிருக்காங்க, இந்த வண்டி இன்னும் நல்லா இருக்குதா, என்ன கண்டிஷனில் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்கள் ரெண்டு மூணு வருஷமாக இதில் தான் வந்து போடுறோம். நல்லாவே வந்து முளைப்பு திறனும் இருக்குது. விதையும் பார்த்திங்கன்னா கச்சிதமாக வந்து விழுகுதுங்க. நமக்கு வேலையும் வந்து கம்மியாகுது, ஆள் கூலியும் வந்து கம்மியாகுது. நம்மளே மூணு ஆள் இருந்தோம் அப்படின்னா ரெண்டு ஆள் கயிறு தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு ஆள் தள்ளணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து போட்டு முடிச்சிடலாம். ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் பொறுமையாக தள்ளினா கூட ஒரு ஏக்கர் வந்து தள்ளிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வண்டி வந்து யூஸ்ஃபுல் தான் நான் சொல்லுவேன். நாங்கள் என்ன விதை சூஸ் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மைக்கோ தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோங்க, நாற்பதுக்கு அறுபது. இப்போ ஒரு ரெண்டு மூணு டைமாக அதை தான் போட்டுட்ருக்கோம். நல்லா இருக்குது ஈல்டு. நம்ம நம்ம வந்து விதையை போட்டு அடுத்த நாளுக்குள்ளே தண்ணி கட்டிடணும். அதாவது மண்ணில் ரொம்ப சூடேறக்கூடாது. தண்ணி கட்டிட்டோம் அப்படின்னா பத்து நாளில் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு முளைப்பு திறன் இருக்கும். விதையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முளை மு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து முளைப்பு திறன் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் முளைப்பு திறன் இல்லாமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து உடனே வந்துட்டு நீங்கள் தப்பு சோளம் போட்டால் போடலாம், இல்லை அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து செட் ஆகாது.
ஸோ உடனே வந்துட்டு நீங்கள் லைட்டாக தெரியும் போதே வந்துட்டு ரொம்ப கேப் இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தப்பு சோளம் வந்து போடலாம், ஓரளவுக்கு ஈக்குவல் வந்துடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரெண்டு இலை வரும்போது நமக்கு ஒரு பிரச்சனை வரும். இந்த அணில், பெருக்கான், எலி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நோண்டி நோண்டி போடும். அதுக்காக என்ன பண்ணணுன்னா வரப்பு உரங்கள்லாம் நீங்கள் பழைய சோளம் இருக்குது பார்த்திங்களா, அந்த சோளத்தை வந்து தூவி விட்டீங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அணில், எலி, பெருக்கான் இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி நாளில் வந்து ஒரு பில்லு மருந்து அடிச்சு விட்டீங்க அப்படின்னா, அதாவது சோளத்துக்கு எதுவுமே ஆகாது, பில்லு மட்டும் வந்து செத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு மருந்து அடிச்சு விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தி மூணு நாள்லலாம் உங்களுக்கு தட்டை இந்த அளவுக்கு வந்திருக்கும். அப்போ வந்து ஒரே ஒரு உரம் போட்டுக்குங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் அடி உரம் போட்டிருந்தா இந்த டைமில் வந்து ஒரு கம்மியாக உரம் போட்டால் போதும். இல்லை அடி உரம் போடல அப்படின்னா இந்த முப்பத்தி மூணு நாள்லலாம் கொஞ்சம் உரம் வந்து ஜாஸ்தியாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து கருது நல்லா வரும். அடுத்ததாக ஒரு ஐம்பத்தி மூணு நாள்லலாம் பார்த்தீங்கன்னா மேல் பூ வந்து வர ஆரம்பிச்சிரும். மேல் பூ வர கரெக்டாக மேல் பூவும் வரும், சைடில் வந்து பூட்டையும் வர ஆரம்பிக்குங்க. இந்த டைமில் தான் நம்ம தண்ணி வந்து நல்லா கட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தண்ணி ஈரப்பதம் இருந்தால் தான் அந்த பூ நல்லா வந்து வெளியே வந்து அந்த கருது வந்து கதிர் வந்து வெளியே தள்ளுங்க. நாங்கள் நட்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா தையில் நட்டோமா, பொங்கல் முடிஞ்சு நட்டோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மழை கூட இல்லைங்க. நாங்கள் நட்டதுலேருந்து அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மழை கூட இல்லை. எப்பயுமே தண்ணி கட்டிகிட்டே தான் இருந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு ஒருக்காலாம் தண்ணி கட்டினோம். ஏன்னா அவ்வளோ வெயில். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு வெயில் பயங்கரமாக அடிச்சது இல்லைங்களா, வெயில் ரொம்ப அடித்ததுனால ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட தண்ணி அப்படியே தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே போயிடுச்சு. இப்போ காடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செரவு ரெண்டு செரவு அப்படி தான் வந்து பாஞ்சிட்டு இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு காய விடக்கூடாது வச்ச வெள்ளாமையே அப்படின்னு சொல்லி தண்ணி அப்படியே ஒரு செரவு ரெண்டு செரவாகவே கட்டிக்கிட்டே இருந்தோம். திருப்பி திருப்பி மாற்றி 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 கட்டிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா ரொம்ப ஈரம் காய விட்டு காய விட்டு கட்டினோம் அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அதனால் கொஞ்சம் ஈரம் இருக்கும் போதே வந்துட்டு திருப்பி திருப்பி கட்டிகிட்டே இருந்தோம். கடைசியாக பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு நாள்லலாம் உங்களுக்கு வந்து நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த பதத்துக்கு வந்து வந்துருங்க கதிர். இதுக்கப்புறமும் வந்து நம்ம தண்ணி ஒரு ரெண்டு தண்ணி கட்டினா போதும். நல்லா வேக வச்சு சாப்பிட்ற பதம் வந்தோடனையும் நல்லா பால் பிடிச்ச உடனேயும் ஒரு ரெண்டு தண்ணி கட்டினா போதுங்க. அந்த வெயிலில் அந்த சோளக்காட்டுக்குள்ளே போய் தண்ணி கட்டுறது இருக்குங்களே, அப்போ அவ்வளோ கஷ்டங்க. அதையும் மீறி சூப்பராக தண்ணி கட்டி கொண்டு வந்து வச்சா ஒரு நூ நூறு நாள் நூறு நூற்றி பத்து நாள்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த காற்று மழை வந்து என்னாச்சு, அப்படியே தட்டையெல்லாம் கீழே சாஞ்சு போச்சுங்க. நல்லா நின்றுட்டு இருந்த தட்டை தாங்க, திடீர்னு பார்க்குறோம் எல்லாம் கீழே சாஞ்சு போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறமா நல்லா வெயில் வந்து இந்த ஈரம்லாம் காஞ்சதுக்கப்புறம் ஆளுங்களை விட்டு தான் வந்து ஒடித்தோம். இதில் ஆளுங்களுக்கு கூலி பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு வருவாங்க, மதியானம் ஒரு மணிக்கு டான்னு போயிடுவாங்க. ஆனால் நானூறுரூவாங்க கூலி.
என்ன பண்ணுறது, இதை வந்து மி மிஷினில் வந்து அறுக்கவே முடியாது, ஆள் விட்டு தான் ஒடிக்கணும். வெயில் வேறு பயங்கரமாக அடிச்சிச்சிங்க. மழை பெஞ்சு அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும், செம்மையாக வெயில் அடிச்சிது. இந்த சொனக்குள்ளே வந்துட்டு வேலையே ஆகலை. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ஏக்கரும் பார்த்திங்கன்னா அஞ்சு நாளாக வந்து ஒடிச்சாங்க பத்தாள். அவ்வளோ வேலை வந்து இழுத்துருச்சிங்க. இதில் வந்து ஒரு ஆள் தூக்கிட்டு போய் போய் கொட்டணும் ஒரு இடத்துல குட்டானா இவங்க ஒடிச்சு வைக்க வைக்க கீழே கும் கிடக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து நிமித்தி நிமித்தி ஒடிக்கணும். ஸோ இது குட்டான் போடுற இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வேலை இருந்துகிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எப்படியோ இங்கே பாருங்கள், காடு ஃபுல்லாக எப்படி படுகாடாக கிடக்குதுன்னு பார்த்து பார்த்தீங்களா. நமக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு. இதே வண்டி விட்டு அறுத்துருந்தேன்னா ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரத்தில் வந்து அறுத்துருக்கலாம். ஒன்னேகால் ஒன்னேகால் மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஓடும் ரெண்டு ஏக்கரும். ஆனால் இந்த டைமு வேலை வச்சு எங்களை நொங்கு வாங்கிடுச்சிங்க. ஒடிச்சு போட்டதுக்கு அப்புறம்னாச்சும் நிம்மதின்னு நினச்சா அப்பயும் நிம்மதி இல்லைங்க. மழை வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் படத்தா போட்டு மூடி அதை வந்து டெய்லியும் காலையில் எடுத்து விட்டுட்டு அதே மாதிரியே வந்துட்டு நாலு நாள் செஞ்சுட்டே இருந்தோம். ஏன்னா நல்ல மழை வந்து காடெலாம் ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. வண்டி வந்தால் கீழே பொத பொதன்னு இறங்கும். அதனால் என்ன பண்ணோம், நல்லா வெயில் அடித்து காடு காஞ்சதுக்கு அப்புறம் தான் வண்டி வரும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டெய்லியும் வந்து ஒவ்வொரு குட்டானுக்கும் படுத்தா போட்டு போட்டு மூடி மூடி எடுத்து எடுத்து விட்டுட்டு இருந்தோங்க. அப்பயும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சி வயல் மட்டத்துக்கு தண்ணி நின்றுச்சிங்க. அப்போ பார்த்திங்கன்னா அடியில் கொஞ்சம் தண்ணி பூந்துருச்சு. நல்ல வேளையாக வந்துட்டு ரொம்ப நனையல. அது அடியில் வந்துட்டு அப்படியே வெயில் அடிக்கும் இழுத்துக்குச்சு மண். ஒரு வழியாக அப்புறம் சின்ன வண்டியை வர வச்சு அடித்து கொண்டு வந்து காரக்களத்தில் கொட்டி நல்லா வந்து கிண்டி விட்டோம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே விட்டுட்டோம் வியாபாரிகள்கிட்டே, அவங்களே வந்து கிண்டி குமிச்சிக்குவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூட்டைக்கு நூறுரூபாங்க நான் அடிக்கிற மிஷினுக்கு. அடுத்ததாக இந்த கிண்டி விட்றதுக்கு வந்து மூட்டைக்கு பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி அதையும் வந்து நீங்களே கிண்டி விட்டு நீங்களே குமிச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஸோ அவங்களே வந்து கிண்டி விட்டு அவங்களே குமிச்சிக்கிட்டாங்க. நம்ம மூட்டைக்கு பதினஞ்சு ரூபா மட்டும் கொடுத்துட்டோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ந முப்பத்தஞ்சு மூட்டை கிட்ட வந்திருக்குது. அது நிறைய பேர் வரவு செலவுலாம் அக்யூரேட்டாக கேட்குறாங்க. கண்டிப்பாக வரவு செலவு எல்லாமே நம்ம எழுதி வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்றுமே மிஞ்சாதுங்க. நம்ம தோராயமாக அப்படியே பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அடித்து முடித்து நல்லா எல்லாமே அளந்துட்டு போனது அந்த ஈவினிங்கே பார்த்திங்கன்னா சரியான மழை வந்துருச்சுங்க. ஸோ நம்ம வந்து வெள்ளாமை வச்சு எடுக்கிறதெல்லாம் பெருசு இல்லைங்க, கடைசியாக அதை கரை சேர்த்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.